tamilnadu வணிகர் சங்கங்களின் பேரவை மாநில தலைவர் வெள்ளையன் உடல்நலக்குறைவால் உயிரிழந்தார். அவருக்கு அஞ்சலி செலுத்தும் வகையில் இன்று கன்னியாகுமரியில் வணிகர் சங்கங்களின் பேரவை சார்பில் கடையடைப்பு. இதனால் வெறிச்சோடி காணப்பட்டது. கன்னியாகுமரி சாலைகள் சுற்றுலா தலமான கன்னியாகுமரியில் 1000த்திற்கும் மேற்பட்ட கடைகள் அமைக்கப்பட்டுள்ளன. tamilnadu வணிகர் சங்கங்களின் பேரவை தலைவர் வெள்ளையன் நேற்று முன்தினம் உடல்நலக்குறைவால் சென்னையில் காலமானார். அவரது நல்லடக்கம் சொந்த ஊரான திருச்செந்தூர் அருகே இன்று நடைபெறுகிறது. இந்நிலையில் வணிகர் சங்க பேரவைத் தலைவர் வெள்ளையன் மறைவிற்கு அஞ்சலி செலுத்தும் விதமாக சுற்றுலா தலமான கன்னியாகுமரியில் 1000த்திற்கும் மேற்பட்ட கடைகள் அடைக்கப்பட்டுள்ளன. முக்கடலும் சங்கமிக்கும் திரிவேணி சங்கமம் கடற்கரை பகுதி, சன்னதி தெரு, படகு குழாம் செல்லும் சாலை, கடற்கரை சாலை, சர்ச் ரோடு உள்ளிட்ட பகுதிகளில் கடைகள் அடைக்கப்பட்டுள்ளன. இதனை வணிகர் சங்கங்களின் பேரவை சார்பிலும் மற்றும் வியாபாரிகள் சங்கம் சார்பிலும் இந்த கடையடைப்பு நடத்தப்பட்டுள்ளதாகவும், மேலும் அவரது இறுதி சடங்கில் வியாபாரிகள் பங்கேற்பதாகவும் தெரிவித்தனர்.
News One தமிழை லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.